ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜி நதியா காசிநாதன். செசிலி வியாகப்பன் கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை செசிலி வியாகப்பன் அவர்கள் எழுதிய துளிக்காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. தேடல் ஐந்து. அண்ணா, இதுதான் நான் கேட்ட மாடல், எனக்கு இந்த கார் தான் வேணும் என்று மதிஷா தன் விருப்பப்பட்ட மாடல் காரை கேட்லாக் புத்தகத்தில் பார்த்துவிட்ட சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க சிறு பிள்ளையாய் மாறிய தங்கையின் மகிழ்ச்சியில் மனம் நிறைந்தவனாய், உனக்கு ஓகேவா என்று தங்கையின் விருப்பத்தை உறுதிப்படுத்த மாணவ் கேள்வி கேட்கும் நேரம் அவர்கள் அருகில் வந்து சேர்ந்த ஷோரூம் மேலாளர், சாரி சார், இந்த கார் நீங்க கேட்கிற டேட்ல அவைலபிள் இல்ல, நீங்க வேற கார் பாருங்க, we show you some best cars. ஒருவேளை உங்களுக்கு இந்த கார் தான் வேணும்னா you have to wait minimum forty five days என்று மதிஷா விரும்பிய கார் இல்லாததை கூறி வேறு பல வண்ண கார்களை காட்டினார். அண்ணா, I don't want anything else, எனக்கு இந்த கார் தான் வேணும், அதுவும் என்னோட பர்த்டே அன்னைக்கே வேணும் என்று குரலை உயர்த்தி பேச அந்த தளத்தில் இருந்த ஊழியர்களும் கார் வாங்க வந்த சிலரும் திரும்பி பார்த்தனர். தங்கையின் இந்த செய்கை மாணவிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் செல்ல தங்கையை மற்றவர்கள் முன் கடிந்து கொள்ள மனமில்லை. சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் மதிஷா அடம் பிடிக்க மாணவிற்கு தன் பொறுமை தன்னை விட்டு போய்விடுமோ என்ற பயம் வர ஆரம்பித்தது. மதிஷாவை பொறுத்தவரை பிறந்தது முதல் இல்லை என்ற வார்த்தையே தன் வாழ்வில் இல்லை என்னும் விதமாக வளர்க்கப்பட்டதால் அடம் பிடிக்கும் குணம் அதிகம். தேவை என்று அவள் வாயிலிருந்து ஒரு வார்த்தை உதிரும் முன்பே அவளுக்கு தேவையான பொருட்கள் அவள் முன்பு வைக்கப்பட்டிருக்கும். நினைத்தது எல்லாம் நினைக்கும் முன்பே கிடைக்க பெற்ற மதிஷா இப்பொழுது தான் விரும்பிய காருக்காக அடம் பிடிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் அல்லவே. மேலும் அரை மணி நேரம் மாணவ் ஷோரூம் மேலாளர் என இருவரும் எவ்வளவு எடுத்து கூறியும் மதிஷா தன் பிடியிலிருந்து இறங்கி வராமல் இருக்க வேறு வழியில்லாத மேலாளர் அலைபேசியில் சஜினியை அழைத்து விஷயத்தை சுருக்கமாக கூற அடுத்த சில நிமிடங்களில் சஜினி மாணவ் முன்பு பிரசன்னமானாள். கண்ணாடி சுவருக்கு மறுபுறம் நடந்து வந்து கொண்டிருந்த சஜினியின் தோற்றத்தில் மாணவ் இதயம் ஒரு நொடி நின்று துடிக்க ஆரம்பித்தது. சஜினியை மனதில் தன்னவளாக நினைக்க ஆரம்பித்து விட்டதாலோ என்னவோ மாணவ கண்கள் உரிமையுடன் தன்னவளை முழுவதுமாக ரசிக்க ஆரம்பித்தது. கருப்பு நிற ஜீன்ஸ், வெள்ளை நிற சட்டை, அதன் கைகளை முழுதும் கைவரை மடித்து விட்டிருந்தாள். வழக்கம் போல விரித்துவிட்ட கார் கூந்தல் அவள் தோள்களில் நடனம் புரிய கால்களில் அணிந்திருந்த ஹீல் செருப்பு சத்தம் அவள் வருகையை முன்னறிவிக்க வந்தவளை தன் கண்களின் வழியே மனதில் நிரப்பிக் கொண்டார்.
இனி யாரை பார்க்க கூடாது என்று சஜினி தனக்குள் சபதம் எடுத்துக்கொண்டாலோ அவனை சில மணி நேரத்திலே தன் ஷோரூமிலேயே சந்திப்போம் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நடந்து வரும்போதே மானவை பார்த்துவிட்ட சஜினி எதிர்பாராமல் சந்தித்ததில் ஏற்பட்ட படபடப்பை சமாளித்துக் கொண்டாள். ஹலோ மானவ், நீங்க எங்க எங்க என்று இயல்பாக வினவ அதற்குள் அருகில் இருந்த மேலாளர் நடந்ததை கூறினார். It's okay Ravi, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், I will take care of them என்று கூறி இருவரையும் தனது அறைக்கு அழைத்து வந்தார். மானவ் மதீஷா இருவரையும் சஜினி தனது அலுவலக அறையின் இடதுபுறம் இருந்த தனது பிரத்யேக பயன்பாட்டிற்கு வைத்திருந்த இடத்தில் அமர வைத்து அவர்களுக்கு குடிப்பதற்கு தன் கையால் பழச்சாறு கொடுத்த பின்பு அவர்கள் வந்த விஷயம் பற்றி பேச ஆரம்பித்தாள். மானவ் வந்ததிலிருந்து சஜினி நடவடிக்கையை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு முறை மட்டுமே சந்தித்த தனக்கும் இதுவரை சந்தித்தே இராத தன் தங்கைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவள் அறைக்குள் அழைத்து வந்தது, உள்ளே வந்ததும் தனது நாற்காலியில் அமராமல் தங்களை சொந்த உபயோக பகுதியில் அமர வைத்து வேலையாட்களை ஏவாமல் தன் கையால் பழச்சாறு கொடுத்தது என்று அவள் அனைத்து செயல்களும் ஈர்ப்பாய் அவன் மனதில் நுழைந்த உணர்வை காதல் பரிணாமத்திற்குள் இழுத்துச் சென்றது. இருவரும் பழச்சாறு அருந்தும் நேரத்திற்குள் சஜினி மூளை சூழ்நிலையை எவ்வாறு கையாள்வது என்று வேகமாக யோசிக்க ஆரம்பித்தது. மதீஷா கேட்பது ஒன்றும் சாதாரணமாக கிடைக்கும் பொருள் அல்ல, கேட்டவுடன் கொடுப்பதற்கு. என்னதான் சஜினி திறமையாக தொழிலை நடத்தினாலும் அவளுக்கு இந்த கார் ஷோரூம் வாடிக்கையாளர்களை கையாள்வது என்பது புதிதே. இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஷோரூமை துவங்கி அதுவும் ஆரம்பத்திலே பல நூறு கோடிகளை தண்ணீராக செலவழித்து ஆரம்பித்த தொழிலில் சஜினி விழுந்து விடாமல் இருக்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானதும் கூட. ஆரம்பம் முதலே பாதி பணம் கட்டி முன்பதிவு செய்த பிறகே சஜினி கார் விற்பனை ஒப்பந்தத்திற்குள் நுழைவாள். ஒப்பந்தம் கையெழுத்தான முப்பதிலிருந்து நாற்பது நாட்களுக்குள் கார் வாடிக்கையாளருக்கு கிடைக்கும்படி இருக்கும். பணம் மதிப்பில் அதிகம் உள்ள கார்களையும் பைக்குகளையும் அதிக அளவில் இருப்பு வைப்பது சஜினிக்கு சாத்தியமாயிருந்தாலும் அகலக்கால் வைக்க விரும்பவில்லை. இருப்பு வைத்திருப்பது விற்காமல் தேங்கிவிடும் அபாயமும் உண்டு. நாள் கணக்கில் தேங்கும் கார் எண்ணிக்கையால் புதிய மாடலுக்கு இடமில்லாமல் போக வாய்ப்பும் உண்டு. பழையதை தள்ளுபடி செய்து விற்பனை செய்யும் மட்டமான வழிமுறையை கையாளும் சூழ்நிலை வந்துவிட்டால் இப்படி பல காரணங்களுக்காகவே சஜினி அதிகம் யோசிப்பாள். பாதி பணம் கைக்கு வந்த பிறகே கார் பைக் ஆர்டர் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒவ்வொரு வார புதன்கிழமையும் தேவையான கார் பைக் உதிரி பாகங்களையும் ஆர்டர் செய்து வரவழைப்பாள். பொருட்கள் வந்து சேர எடுத்துக்கொள்ளும் நாட்கள், அதன் பிறகு வேலை முடிய ஆகும் நாட்கள் என அனைத்தையும் கணக்கிட்டே பைக் வாங்குவதற்கு பதினைந்து தினங்களுக்கு முன்பும் கார் வாங்க முப்பது தினங்களுக்கு முன்பும் பதிவு செய்வது கட்டாயம் என்று கட்டுப்பாட்டை உருவாக்கினாள். தான் உருவாக்கிய கட்டமைப்பின்படி மதீஷா விரும்பும் காரை அவள் பிறந்த நாளுக்கு முன்பு கொடுக்க முடியாது.
அது மட்டுமின்றி கிறிஸ்துமஸ் நைட் கொண்டாட்டத்திற்காக லண்டன் செல்லவிருக்கும் சஜினி புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முடிந்த பிறகே திரும்ப வர முடியும். தன் பயணத்தை திட்டமிட்டே தொழிலிலும் பல திட்டங்களை வகுத்திருந்தாள். பெரும்பான்மையான கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் டிசம்பர் இருபத்தி இரண்டிற்கு முன்பும் ஜனவரி இரண்டிற்கு பின்பும் இருக்குமாறு திட்டமிட்டு பயண நேரத்தை ஒதுக்கியிருந்தாள். கிறிஸ்துமஸ் புத்தாண்டு இரண்டிற்கும் கார் புக் செய்தவர்களுக்கு தேவையான கார் அனைத்தும் டிசம்பர் இருபத்தி இரண்டு தயார் நிலையில் இருக்கும். டெலிவரி மட்டும் அவர்கள் விரும்பும் நாளில் இருக்கும். சஜினி என்ன செய்வது என்று யோசித்து முடித்ததும், மதீஷா வாங்க ஒரு டெஸ்ட் டிரைவ் பார்த்துட்டு வரலாம் என்று கூறி அவளை தன்னுடன் அழைத்துச் சென்றாள். உடன் வந்த மாணவை தடுத்துவிட்டு, கார் உங்க சிஸ்டருக்கு தானே, சோ அவங்க மட்டும் போதும் என்று கூறினாள். மதிஷா கைகளில் கார் சீறி பாய அருகில் இருந்த சஜினி கார் கட்டுப்பாட்டை இழக்காமல் பார்த்து கொண்டாள். மேலும் சில கார்களை ஓட்டி பார்க்க செய்த பின்னே இருவரும் அறைக்குள் வந்தனர். புன்னகையுடன் பேசியபடி உள்ளே வந்த இருவரையும் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த மாணவிற்கு இனிய ஆச்சரியமாக மதிஷா வேறு காரை தேர்ந்தெடுத்ததுதான் நம்ப முடியாத விஷயம். அண்ணா, நான் கேட்டதை விட இந்த car advanced model car, so இதையே நான் வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்று குதூகலமாக கூறிய தங்கையிடமிருந்து சஜினிபுரம் திரும்பிய மானவ், விற்காத காரை எங்க தலையில கட்ட பாக்குறீங்களா என்று புன்னகையுடன் மானவ் கேட்க, இது தன்னை சீண்டி பார்ப்பதற்கான கேள்வி என்பதை உணர்ந்தும் தொழில் விஷயத்தில் அந்த சீண்டலை ஏற்க முடியவில்லை. மிஸ்டர் மானவ், இந்த ஷோரூம்ல விற்காத கார் பைக் எதுவும் இல்லை, எல்லாமே பாதி கணம் கட்டி சேல்காக நிக்கிற வண்டி தான். இப்போ உங்க தங்கச்சிக்கு காட்டின கார் அவ விருப்பப்பட்ட கார்ல இருந்து ஒரு முப்பது லட்சம் அதிகமா இருக்கும். பட் அதுல உள்ளது எல்லாமே அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இன்ஜின் ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடியது. மதிஷாக்கு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட் கிராஸ் பண்ணும்போது கை காலில் அவளை அறியாமலே ஒரு நடுக்கம் வருது. அது டிரைவிங்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அவளுடைய டிரைவிங் ஸ்டைலுக்கு நான் காட்டின மூணு காசும் நல்லா சூட் ஆகும். அதுல உங்க தங்கச்சி செலக்ட் பண்ண கார் ஒரு செலிபிரிட்டி அவருடைய செகண்ட் ஒய்ஃபுக்கு புக் பண்ண கார் என்று இயல்பாக கூற, இப்போ அவர் புக் பண்ண காரை என் தங்கைக்கு கொடுத்துட்டா அவர் பிரச்சனை பண்ண மாட்டாரா என்று தங்களுக்கு உதவுவதால் சஜினிக்கு பிரச்சனை வருமோ என்ற ஐயத்தில் மானவ் கேட்க, பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை. அவர் ஜனவரி நாலு அவங்க ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண கார் டெலிவரி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐடி ரைடுக்கு பயந்து பிளாக் மணில பினாமி பெயர்ல வாங்குற car, so no problem. Problem வர சின்ன வாய்ப்பு இருந்தா கூட அதை நான் செய்ய மாட்டேன் என்று தனக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பில்லை என்று சஜினி விளக்கினாலும் பிளாக் மணி டிரான்சாக்சன் முக்கிய பிரமுகர் இதையெல்லாம் நினைத்து மானவ் மனது சமன்பட மறுத்தது. Manav, you don't worry about this. அவங்களுக்கு தான் அது பிளாக் மணி, பட் எனக்கு எல்லாம் பக்கா ஒயிட் மணி தான் என்று சஜினி மானவை சமாதானம் செய்ய மேலும் சில நிமிடங்கள் தேவைப்பட்டது. அப்புறம் மானவ், தங்கச்சிக்கு கார் வாங்கி கொடுக்கறது ஓகே, பட் அவங்களுக்கு ஒன் மந்த் எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் கிட்ட கார் டிரைவிங் கூடவே ஸ்மார்ட் காரை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கத்துக் கொடுக்கறது நல்லது என்று மேலும் பல பாதுகாப்பு தகவல்களை கூற அனைத்தையும் பொறுமையுடன் மானவ் மதிஷா இருவரும் கேட்டுக்கொண்டனர். ஒப்பந்தம் பற்றி பேசி முடித்து பணத்தை சஜினி கணக்கிற்கு மாற்றிய பின்பு நேரம் எட்டு மணியை தாண்டி செல்ல அதை கவனித்த மதிஷா, அண்ணா மணி எட்டுக்கு மேல ஆகுது, லேட் ஆகிட்டு இனி வீட்டுக்கு போக இன்னும் லேட் ஆயிடும், அதனால நாம ஏன் நைட் டின்னர் வெளியே போக கூடாது? எனக்கு கார் புக் பண்ணதை செலிப்ரேட் பண்ண மாதிரி ஆச்சு, எனக்கு பிடிச்சதை சாப்பிட்ட மாதிரி ஆச்சு என்று அண்ணனை சமாளித்து ஒத்துக்கொள்ள வைத்து விட்டு, சஜினி நீங்களும் எங்க கூட வாங்களே என்று சஜினியையும் தங்களுடன் வர சொல்லி கட்டாயப்படுத்த மறுத்து பேச முடியாமல் சஜினியும் தன் காரில் அவர்களை பின்தொடர்ந்தாள். ஹோட்டலில் இருந்த ஒரு மணி நேரத்தில் சஜினி மதிஷா இருவரும் சிரித்து பேசும் அளவிற்கு தோழிகளாயினர். நெடுநாளுக்கு பின் மனம் விட்டு பேச கிடைத்த பெண் தோழியை சஜினிக்கு மிகவும் பிடித்தது. மாணவ தங்கச்சி, அதுதான் முக்கிய காரணம். தனக்கு ஐந்து வயது இளையவளான மதிஷாவிடம் தங்கை போன்ற பாசம் உருவாகவும் செய்தது. இடையில் உணவை நகர்த்துவது, தண்ணீர் எடுத்து கொடுப்பது, நன்றி கூறாமல் புன்னகையை பரிசளிப்பது என்று மாணவ சஜினி இருவரின் நேரமும் புரிதலுடன் நகர்ந்தது. சஜினி மனநிறைவுடன் வீடு திரும்ப வேறு வழியில் அண்ணன் தங்கை இருவரும் பயணப்பட்டனர். செல்லும் வழியில் மதிஷா அண்ணனிடம், என்னன்னா உனக்கான இதயத்தை கண்டுபிடிச்சிட்ட போல என்று சாதாரணமாக கேட்டு வைக்க தங்கையின் கேள்வியில் மாணவ் மனதுக்குள் அதிர்ந்துதான் போனான். இருந்தாலும் அதை தன் தங்கையிடம் காட்டிக்கொள்ளாமல், நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத, இதுதான் நான் சஜினியை பார்க்கிற ரெண்டாவது முறை என்று தங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்ளாத நிலையில் எதையும் கூற முடியாமல் தங்கையை சமாளிக்க நினைத்தான். ம்ஹும், நான் ஒத்துக்கவே மாட்டேன் அண்ணா, நான் அடம் பிடிக்கிற முரட்டு சுபாவம் உள்ளவதான், அதுக்காக என்னை சுத்தி நடக்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவு முட்டாள் இல்ல. உண்மையை சொன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா நானே போன் பண்ணி சஜினி கிட்ட கேட்டுக்கிறேன் என்று மிரட்ட வேறு வழி இல்லாமல் மானவ் தன் மனதை ஒத்துக்கொண்டார். இப்போதைக்கு இது ஒன் சைடு தான், சீக்கிரமா டூ சைடா மாத்தணும். அது வரைக்கும் நீ மூக்க உள்ள நுழைச்சு ஆட்டத்தை கலைச்சு விட்டுடாத தீஷிமா பிளீஸ் என்று கெஞ்ச அவன் பாவப்பட்ட முகத்திற்காக விட்டு கொடுத்த மதிஷா, ஓகேனா, என்ன அந்த சுப்பம்மா கொடுமையிலிருந்து தப்ப வைக்க எனக்கு ஒரு அழகான திறமையான அண்ணியை நீ செலக்ட் செஞ்சதால ஒத்துக்கிறேன். சரி, நீ எப்படி அம்மா ஒத்துக்க வைக்க போற என்று மதிஷா கவலைப்பட, ஃபர்ஸ்ட் நான் உன் அண்ணிய சரி கட்டணும், அம்மாவை சரி கட்டுறது ஈஸி, எனக்கு பிடிக்காததை அம்மா செய்ய மாட்டாங்க என்று தாயின் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையில் பேச விரைவில் அந்த நம்பிக்கை ஆட்டம் காணப்போவதை யார் அவனிடம் கூறுவது? விலகிச் செல்ல வேண்டும் என முடிவெடுத்த சஜினி இன்று எதிர்பாராமல் சந்தித்த மாணவ பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இன்று அவன் பார்வையில் தன் மீதான ஆர்வத்தையும் தாண்டிய உணர்வை புரிந்து கொண்டவளுக்கு தன்னுள் எழும் நூதன உணர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை. குடும்பத்தை பெருசா நினைக்கிற ஆம்பளைங்களுக்கு அவங்கள நம்பி வாழ வந்த பொண்ணும் அவளுடைய குடும்பத்துல ஒருத்தின்னு புரிஞ்சுக்க முடியல. மகனை உயிரா நினைக்கிறவங்களுக்கு அவன் உயிரை வயித்துல சுமந்து பெத்து தருபவள மனுஷிய கூட மதிக்க தெரியல.
நீ என்னைக்கும் காதலை நம்பி ஏமாந்துடக்கூடாது. காதல் கண்ணை மறைச்சி கல்யாணம் வர கொண்டு வந்துடும். ஆனா கல்யாணம் கண்ணை திறந்து நிதர்சனத்தை புரிய வைக்கிற நேரம் காதல் காணாம போயிடும். தன்னுடைய எட்டு வயதில் தாயின் தோழி தன்னிடம் புலம்பிய வார்த்தை இன்று சஜினி காதில் எதிரொலிக்க மகிழ்ச்சிக்கும் வேதனைக்கும் இடைப்பட்ட மனநிலையில் சஜினி சிக்கி தவித்தாள்.